இசைவாணி அவர்கள் பாடின அந்த பாடல் மிகவும் கண்டனத்துக்குரியது. கந்த சஷ்டி கவசத்தை அவமானப்படுத்துறாங்க, நடராஜரை அவமானப்படுத்துறாங்க, காளி தேவி அவமானப்படுத்துறாங்க. இந்து மதத்தை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? இந்து மதத்துடைய நம்பிக்கையில தலையிடுறதுக்கு இவங்க யார்? அங்கே போய் இயேசு திட்டி பாட மாட்டேல்ல, அப்புறம் சுடுகாட்டில் புதைக்கிற இடம் தர மாட்டாங்க. நபிகள் நாயகத்தை பத்தி இஸ்லாம் மதத்தை பத்தி பேசிப்பாரு, ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு இவங்களை கைது பண்ணலாம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐஎம் சாரி ஐயப்பா அப்படின்ற பாடல் தான் வந்து தமிழகம் எங்கும் நாடு முழுவதும் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து இந்துக்கள் மனது புண்படுத்தும்படியும் ஆன்மீகத்தை வந்து கொச்சைப்படுத்தும் வகையில் இந்த பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி பலரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
I am sorry Ayyappa இந்த பாடலை பாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்டோ கிறிஸ்துவ ஒரு பாடகி, கானா பாடகி அந்த அம்மா. இந்த சென்னையில் அந்த கானா பாட பாடிட்டு இருக்கிற பொண்ணு அது, இசைவாணின்னு அந்த பொண்ணு பேர்.
இசைவாணி.
அந்த பொண்ணு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இந்த பாட்டு பாடிருச்சு. ஐயப்பன் கோயில் சர்ச்சை வந்தபோது இந்த பாட்டு பாடியிருக்குது. ஆனால் இப்பொழுது அது சர்ச்சையாக இருக்குது. முதல்ல வந்து இந்து மதத்தினுடைய வழிபாடுகளையும் ஆகமங்களையும் பேசுவதற்கு மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை. இந்திய அரசு சட்டம் இருபத்தி அஞ்சாவது பிரிவின் பிரகாரம் இவர்களெல்லாம் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவுக்கு இவங்களை கைது பண்ணலாம். ஏன்னா கைது பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கழகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்குது தற்போது இந்த மூன்று ஆண்டுகளாக. கருப்பர் கூட்டம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கந்த சஷ்டி கவசத்தை அவமானப்படுத்துனாங்க, நடராஜரை அவமானப்படுத்துகிறாங்க, காளி தேவி அவமானப்படுத்துனாங்க. அப்புறம் இந்து மதத்தினுடைய கலாச்சாரத்தை நடிகை நடிகர்கள் எல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க தண்டனை அனுபவிச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து பாடின பாடலுடைய அர்த்தம் வந்து தவறான அர்த்தம். ஐயப்பன் அங்கே பிரம்மச்சாரி விரதத்தில் இருக்கும்போது அது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. இந்து மதத்தினுடைய நம்பிக்கையில தலையிடுறதுக்கு இவங்க யார்? இவங்களுக்கு யார் தகுதி இருக்குது? பைபிள்ல இருக்கிற விஷயங்களை வந்து நாங்கள் தலையிட்டு இருக்கோமா? திருக்குர்ஆன் எவ்வளோ விஷயம் இருக்குது, அதில் ஏதாவது இந்துக்கள் தலையிட்டு இருக்காங்களா? இந்து பாடல்கள் தலையிட்டு இருக்காங்களா? பைபிளை பற்றி பேசினாலும் திருக்குர்ஆனை பற்றி பேசினாலும் மத மோதல்களை உண்டு பண்ண உடனே கைது பண்ணுற அரசாங்கம் இவர்களை ஏன் விட்டு வச்சிருக்குன்னு எனக்கு தெரியல.
ஏன் விட்டு வச்சிருக்குது? என்ன காரணம்? அதான் புரியல. அதனால் பொதுவாக வந்து இது போன்ற குறிப்பாக வந்து தமிழக அரசு வந்து ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட அரசு, மதச்சார்பற்ற அரசு. அதனால் வந்து இந்த அரசாங்கம் உடனடியாக இந்துக்களுக்கு ஏற்படுகின்ற இந்த அநியாயங்களை தன் கட்டுக்குள்ளார் அரசு வச்சுக்கணும். நான் நினச்ச மாதிரி எல்லாருமே கண்டபடி இறை வழிபாடு பண்ணால் மத மோதல்களும் பல்வேறு சட்ட சிக்கல்களும் ஏற்படும். குறிப்பாக வந்து இசைவாணி அவர்கள் பாடின அந்த பாடல் மிகவும் கண்டனத்துக்குரியது. இதுபோல் ஐயப்பனை பாடுறது மிக தப்பு. ஐயப்பன் கோயிலுக்குள்ளார அவங்க என்ன பேசுகிறாங்க? பெண்களை க இந்து மதத்தை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? மலுமிச்சம்பட்டி நாகசத்தியம்மன் கோயிலில் கருவறையில் பெண்கள் தான் பூஜை பண்ணுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்க. அது இசைவாணிக்கு தெரியுமா? ஆதிபராசக்தி கோயில் பெண்கள் தான் பூஜை பண்ணுறாங்க தமிழ்நாடு முழுக்க. இசைவாணிக்கு தெரியுமா? எத்தனையோ நாகர் கோயில்களில், எத்தனையோ க அங்காளம்மன் கோயிலெல்லாம் பெண் பூசாரிகள் தான் பூஜை பண்ணுறாங்க. இது இசைவாணிக்கு தெரியுமா? சும்மா வந்து இந்து மதத்தை பற்றி பாடணும், தன்னை பிரபலப்படுத்தணுன்ட்டு இருக்கக்கூடாது. இந்த பொதுவாக வந்து நீல சட்டை நீளம் போட்டவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மனதுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி. இந்த தாழ்வு மனப்பான்மை வந்து இந்து மதத்து மேலே காமிக்கிறாங்க. இதான் விஷயம்.
இல்லை, அவங்க கிறிஸ்துவ பெண், அவங்க எதுக்கு இந்து மதத்தை இந்து மதத்து கோயிலை பற்றி அவங்க எதுக்கு பேசணும் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க பல பேர்.
ஆமாம், கிறிஸ்துவ பொண்ணுக்கு என்ன பண்ணணும்? நீ என்ன பண்ணுற? ஏசப்பா ஏசப்பான்னு பாடுற. அங்கே போய் ஏசு திட்டி பாட மாட்டேல்ல, அப்புறம் சுடுகாட்டில் புதைக்கிற கிடம் தர மாட்டாங்க பாதிரியார். பயம் இருக்குது, மற்ற மதத்து மேலே பயம் இருக்குது, இந்து மதத்து மேலே எந்த பயம் இல்லை. எனக்கு யாரும் கேட்கறதுக்கு இல்லை.
இப்போ பயம் ஏற்படுத்துறதுக்கு என்ன வழி சாமி, என்ன இருக்குங்க?
அது யார் பண்ண முடியும்? இந்து மதம் ஆரம்பத்திலேருந்தே அன்பை போதிக்கிற மதம். நபிகள் நாயகத்தை பற்றி இஸ்லாம் மதத்தை பற்றி பேசிப்பாரு, உன்னை சும்மா விட்டுருவாங்களான்னு பாரு. இந்து மதத்தில் வன்முறைக்கு இடம் இல்லை. கிறிஸ்துவ மதத்தை பற்றி பேசினாலும் சும்மா விட மாட்டாங்க ஐரோப்பிய நாடுகளில். ஆனால் இந்து மதத்தை பற்றி பேசும் பொழுது யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்கள மதவெறியர்னு சாயம் பூசிடுவாங்க. இதனால் வந்து இதை இந்துக்கள் தான் கேட்கணும். ஐயப்ப பக்தர்களுக்கு ரோசம் வர வேண்டாம். சுவாமியே ஐயப்பான்னு நாற்பத்தி நாள் விரதம் எடுக்கிறோம். அந்த ஐயப்பனை தப்பாக பேசுனதுடைய பலனைத்தான் கேரளா அனுபவிச்சுட்டு இருக்குது. இந்த அஞ்சு வருஷம் இயற்கை சீரழிவு எப்படி கேரளாவுக்கு வந்ததுங்கிறீங்க. என்னைக்கு பெண்களை உள்ளே அனுமதிப்போன்னு சொல்லிட்டு ரெண்டு கம்யூனிஸ்ட் பெண்களை விட்டாங்க பார்த்தீங்களா? ஐயப்ப கோயிலுக்குள்ளே அனுமதிச்சாங்க பார்த்தீங்களா கம்யூனிஸ்ட் பெண்களை? அன்னைக்கு பிடிச்சது கேரளாவுக்கு சனி. இன்னைக்கு வரைக்கும் இயற்கை பேரழிவு, வயநாடு பேரழிவு, மழை நீர்னால பேரழிவு, மண் சரிவு. இன்னைக்கு கேரளாவுக்கு பல நோய்கள் ஏன் வந்ததுங்கிறீங்க? சார்லஸ், நிப்பா வைரஸ், எல்லா வைரஸும் கேரளா தானே வருது. என்ன காரணம்? கேரளாவோட இடதுசாரி அரசாங்கம் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் செஞ்ச ஐயப்பன் கோயிலுடைய சர்ச்சையினால தான் இன்னைக்கு கேரளாவுக்கு சீரழிவு. இதனால கேரளா மக்களுடைய பொருளாதாரம் தான் தலைகீழாக மாறும்.
ஸோ இப்போ அந்த பாடலை பாடியவங்களுக்கும் அதை ஏற்பாடு செஞ்சவங்களுக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தால் உங்களுக்கு வந்து இந்துக்கள் மன சமாதானம் அடைவார்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை அரசு சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும். எல்லாத்துக்கும் சட்டம் சமமானது. சட்டம் சமமானது. சட்டத்தில் என்ன சொல்லி போட்டிருக்கு? இந்திய அரசியல் சட்டம் இருபத்தஞ்சாவது பிரிவு என்ன சொல்லியிருக்கோ அதை பிரகாரம் நடவடிக்கை எடுக்கட்டும்.
இருபத்தஞ்சாவது பிரிவில் என்ன சொல்லிட்டு?
இருபத்தஞ்சாவது பிரிவில் என்ன சொல்றோம்? மதம் மதம் சம்பந்தமான விஷயங்களிலோ, மதத்தை கொச்சைப்படுத்துகின்ற விஷயங்களோ, மத தலைவர்களை கொச்சைப்படுத்துகின்ற விஷயங்களோ எவரோன்னு நடந்து கொண்டிருந்தாலோ, தேவையற்ற மத பிரச்சனை செய்தால் அவர்களை ஜாமீனில் வெளிவராத அளவு கைது பண்ணலாம்.